திருப்படையாட்சி. கண்கள் இரண்டும் அவன்கழல் கண்டு களிப்பன ஆகாதே. காரியதாகும் வாழ்விலென் வாழ்வு கடைப்படும் ஆகாதே.
மண்களில் வந்து பிறந்திடுமாறு மறந்திடுமாகாதே. மாளறியா மலர்பாதம் இரண்டும் வணங்குதும் ஆகாதே.
பண்களி கூதரு பாடலொடாடல் பயின்றிடும் ஆகாதே. பாண்டி நன்னாருடையான் படையாட்சிகள் பாடுதும் ஆகாதே.
விண்களி கூர்வதோர் வேதகம் வந்து வெளிப்படும் ஆகாதே. மீன் வலை வீசிய காணவன் வந்து வெளிப்படும் ஆயிடிலே.
ஒன்றினோடு ஒன்றும் ஓர் ஐந்தினோடு ஐந்தும் உயிர் பருமாகாதே. உன்னடி யாரடி யாரடியோமென் உய்ந்தனாகாதே.
கன்றை நினைந்தெழுதாயன வந்த கணக்கதுமாகாதே. காரணமாகும் மனாதி குணங்கள் கருத்துரும் ஆகாதே.
நன்றிது தீதன வந்த நடுக்கம் நடந்தன ஆகாதே. நாமும் எல்லாம் அடியாருடனே செல நன்னுதுமாகாதே.
என்றும் என் அன்பு நிறைந்த பரா அமுதைதுவதாகாதே. என்னுடையான் என்னை ஆளுடை நாயகன் என்னுள் புந்திடிலே.
பந்த விகார குணங்கள் பரிந்து மறைந்திடுமாகாதே. பாவனையாய கருத்தினில் வந்த பராமுதாகாதே.
அந்தமில்லாத அகண்டமும் நம்முள் அகப்படும் ஆகாதே. ஆதி முதல் பரமாய பரஞ்சுடர் அண்ணுவதாகாதே.
செந்துவர் வாய் மடவாரிடரானவை சிந்திடுமாகாதே. சேலன கண்கள் அவந்திருமேனி திளைப்பனாகாதே.
எந்திர ஞாழ இடர்பிறவி துய ஏகுவதாகாதே. என்னுடை நாயகனாகிய ஈசன் எதிர்படுமாயிடிலே.
எண்ணினியார் முலையாக மனைந்துடன் இன்புறுமாகாதே. எல்லையில் மா கருணை கடல் எண்ணின் ஆடுதுமாகாதே.
நல்மணிநாதம் முழங்கி என்னுள்ளூர் நண்ணுவதாகாதே. நாதனணி திருநீற்றிடை நித்தலும் நண்ணுவதாகாதே.
மன்னிய அன்பரில் என்பணி முந்துர வைகுவதாகாதே. மாமறையும் அறியாமலர் பாதம் வணங்குதும் ஆகாதே.
செங்களு நீர் மலரந்தலை எய்துவதாகாதே. என்னை உடை பெருமானருளீசன் எழுந்தருளப் பெரிலே.
மண்ணின் மாயை மதித்து வகுத்த மயக்கருமாகாதே. வானவரும் அறியாமலர் பாதம் வணங்குதும் ஆகாதே.
கண்ணிழிகாலம் அனைத்திலும் வந்த கலங்கருமாகாதே. காதல் செய்யும் அடியார் மனம் என்று கழித்திடும் ஆகாதே.
பெண்ணலியானென நாமன வந்த பிணக்கருமாகாதே. பேரறியாத அநேக பவங்கள் பிழைத்தனாகாதே.
என்னிழியாகிய சித்திகள் வந்தனை எய்துவதாகாதே. என்னை உடை பெருமானருளீசன் எழுந்தருளப் பெரிலே.
பொன்னியலும் நெருமேணி வண்ணீரு போல் எந்திடுமாகாதே. பூமலை மாதவர் கைகள் குவிந்து பொழிந்திடுமாகாதே.
மின்னியல் நுண்ணிடையார்கள் கருத்து வெளிப்படும் ஆகாதே. வீணை முரண்டெழும் ஓசையில் இன்பம் மிகுத்திடும் ஆகாதே.
தன்னடியாரடி எந்தலை மீது தழைப்பன ஆகாதே. தானடியோமுடனே உய வந்து தலைப்படும் ஆகாதே.
இன்னியம் எங்கும் நிறைந்தினிதாக இயம்பிடும் ஆகாதே. என்னை முன்னாளுடை ஈசன் என்னத்தன் எழுந்தருள பெரிலே.
சொல்லியலாதழு தூமணி ஓசை சுவை தருமாகாதே. துண்ணென என்னுல மன்னிய சோதி தொடர்ந்தெழுமாகாதே.
பள்ளியல் பாய பரப்பர வந்த பராபரமாகாதே. பண்டறியாத பர அனுபவங்கள் பரந்திடும் ஆகாதே.
விண்ணிய நன்னுதலார் மயல் இன்று விளைந்திடுமாகாதே.
விண்ணவரும் அறியாத விழுப்பொருள் இப்பொருள் ஆகாதே.
எல்லையிலாதன என் குணமானவை எய்திடும் ஆகாதே. இந்த சிகாமணி எங்களையாள எழுந்தருள பெரிலே.
அங்குதிரண்டு முரந்தெல்லும் ஓசை தழைப்பன ஆகாதே. சாதி விடாத குணங்கள் நம்மோடு சலித்திடும் ஆகாதே.
அங்கிது நன்றிது நன்றெனும் மாயை அடங்கிடும் ஆகாதே. ஆசையெல்லாம் அடியாரடியோ எனும் அத்தனை ஆகாதே.
செங்கையல் ஒண்கண் மடந்தைய சிந்தை திளைப்பன ஆகாது. சீரடியார்கள் சிவானுபவங்கள் தெரிந்திடும் ஆகாது.
எங்கும் நிறைந்த முதூறு பரஞ்சுட எய்துவதாகாதே. ஈரறியா மறையோ நினை ஆள எழுந்தருள பெரிலே.
எழுந்தருள பெரிலே.
எழுந்தருள பெரிலே.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
அருள் தரும் மலை மகள் அம்மையுடனாயர் மிகு திரு இத்திநாத திருவடிகள்
போற்றி போற்றி.